ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திருச்சிற்றம்பலம். என்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, கார்த்திகை மாத பலனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, இந்த மாதத்துல என்னென்ன யோகங்கள் வேலை செய்ய போகுது அப்படிங்கறத நம்ம தனிப்பட்ட முறையிலேயே நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்துட்டீங்கன்னா, குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடகராசியில உச்சமாக இருந்து வக்ரம் பெற்றுட்டு இருந்தார். இப்போ பத்தொன்பதாம் தேதி பாத்துட்டீங்கன்னா மிதுன வீட்டுக்கு போறார். ஆனாலும் அதே இடத்துல வக்ரகதியில் இருக்கிறார். அடுத்தது சுக்கிரன் பத்தாம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வருகிறார். செவ்வாய் இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருகிறார். ரெண்டு பேருமே தன்னுடைய ஆட்சி பலத்துல இருந்தாங்க. இப்ப ஆட்சி பலத்தை இழந்து அடுத்த வீட்டுக்கு வரப்போகிறார்கள். அதே போல புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருபதாம் தேதி பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பன்னிரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்போ சுக்கிரனும் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது மதன ராஜகோபால யோகம். அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்றது பாத்துட்டீங்கன்னா மகா யோகம்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த சுக்கிரனும் சூ செவ்வாயும் சேர்றது பிருகு மங்கள யோகம்னு சொல்லுவோம். இந்த சுக்கிரன் இந்த சூரியனோட சேரும் பொழுது பாத்தீங்கன்னா சுக்கிர ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யும். இந்த மாதிரி இவ்வளவு யோகங்கள் இருக்கு. என்னென்ன ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட முறையில பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த பதிவுல பார்க்கலாம். சிம்ம ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலனை பத்தி பார்க்கலாம். சிம்ம ராசி ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் நாலாம் வீட்டுக்கு வருகிறார். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அம்மாவனுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மனசு நிம்மதியா இருக்கும். என்னதான் அஷ்டம சனி ராசிக்குள்ள கேது இருந்து குழப்பத்தை கொடுத்தாலும் இந்த மாசம் ராசி அதிபதி பெருமாள் ஸ்தானமாக இருக்கக்கூடிய கேந்திரத்துல வந்து உட்கார்றார் நாலாம் இடத்துல. அப்போ பெருமாளுடைய அனுகிரகம் முழுமையாக இந்த மாசம் உங்களுக்கு கிடைக்கும். மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். தேவையில்லாம இருந்து வந்த இன்னல்கள், மன வேதனைகள் இதெல்லாம் குறைய போகுது. அதே போல உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனை இதெல்லாம் விலகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் அல்லது அதற்குண்டான ஒரு பேச்சுவார்த்தை நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த மாசம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான புதனும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் வீட்டுல இருக்கார். இருபதாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா நாலாம் வீட்டுக்கு அவர் வந்துருவார். அப்ப மூணாம் வீடும் நல்லா நல்ல வீடு தான், முயற்சி ஸ்தானம் தான், பொருளாதார ஸ்தானம் தான். பொருளாதாரம் நல்லா இருக்க போகுது, வருமானம் நல்லா வரப்போகுது. ஏன்னா லாபஸ்தானாதிபதி இல்லையா? அப்ப அடுத்ததும் பாத்தீங்கன்னா இருபதாம் தேதிக்கு மேலே நாலாம் வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக பணம் வர உண்டு. பொருளாதாரம் நல்லா இருக்கும். இந்த மாசம் பணத்துக்கு குறைவு இருக்காது. எப்படியும் ஏதோ ஒரு வகையில நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி செஞ்சிருவீங்க. ஏன்னா லக்னத்துல கேது இருந்தா பண பிரச்சனைகள் ஏற்படும், அல்லது தொழில் பிரச்சனை ஏற்படும், அல்லது குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு அப்படிங்கிற இந்த மாசம் உண்டு. சுக்கிரனும் மூணு கூடையவர் பத்தாம் அதிபதி பத்தாம் தேதி வரைக்கும் பத்தாம் வீட்டிலே இருக்கார். அதாவது பத்து கூடைய மூணாம் வீட்டிலே இருக்கார். அப்ப மூணாம் இடங்கிறது சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று மகாலட்சுமி கடாட்சத்தோட இருக்கும்பொழுது முழுக்க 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 முழு தொழில் நல்லா இருக்கும் பத்தாம் தேதி வரைக்கும். அதற்கு மேலே நாலாம் வீட்டுக்கே வந்துடுவார். அப்ப கேந்திராதிபதி கேந்திரத்துல இருந்து தன்னுடைய சொந்த பத்தாம் வீட்டையே பாக்குது, சொந்த வீட்டை பாக்குது. அப்ப தொழிலிருந்து வந்த இடைஞ்சல்கள், தொழில் நல்லா வளர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா ராசி அதிபதியோட சேரப்போகிறார். அப்ப உங்களுக்கு இருந்து வந்த தொழில் ரீதியாக பிரச்சனை நிச்சயமா விலகும், பதவி உயர்வு கிடைக்கும்.
பதவியிலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். வியாபாரம் நல்லா இருக்கும், செழிப்பா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த மாசம் உண்டு. அடுத்து செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நாலு ஒன்பது குடையவரானவர் நாலாம் வீட்லயே இருக்கார். இருபதாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அவர் அஞ்சாம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்ப நாலு ஒன்பது குடையவர் ஐந்தாம் வீட்டுக்கு வரும்போது அது ஒரு யோகம். அஞ்சு ஒன்பது தொடர்பு ஏற்படும் பொழுது உங்களுடைய முன்னோர்களுடைய புண்ணிய கணக்கும் நீங்க முற்பிறவியில் செய்த புண்ணிய கணக்கும் இந்த மாசம் வேலை செய்யும் அப்படிங்கிற அமைப்பு. அதன் மூலமாக நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். குழந்தை சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப ஒற்றுமை, திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். முழுக்க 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 இந்த மாதம் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய மாதமும் ஆரோக்கியம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வக்கரமாகி பதினொன்றாம் வீட்டுக்கு வந்துடுறார். இப்ப லக்னத்துக்கு, அதாவது உங்க ராசிக்கு பதினொன்றுக்கு குரு வந்த வர்றதுக்கு அப்புறம் லாபங்கள் வரப்போகுது. பதினொன்றாம் இடம் தான் லாபம், ஆசை, தீராத ஆசை, நிறைவேறாத ஆசை, அபிலாசைகள் இதெல்லாம் பதினொன்றாம் இடம் தான். இதெல்லாம் உங்களுக்கு வரப்போகுது. பணம் நிச்சயமா வரும். பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தப்ப பணம் வந்திருக்கும், விரயம் ஆயிருக்கும். ஆனா இந்த டைம்ல விரயமாகாம கரெக்டா பிளான் பண்ணி செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான். அடுத்தது சனி. சனியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல வக்ர நிவர்த்தி ஆகுது. அப்ப சனியை பொறுத்த வரைக்கும் சனியை ஆறு ஏழு கூடையவர், கடன் அடைய போகுது, திருமண வரன் தேடி வரப்போகுது, திருமணத்திலிருந்து வந்து இடைஞ்சல் விலக போகுது, வியாபாரம் செழிக்க போகுது, கடனுக்கு உண்டான விஷயங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு, கடனுக்கு உண்டான ஒரு மனக்கவலை, ஏதோ ஒரு விஷயம் நம்ம கடன் கொடுத்துருப்போம், அந்த கடனை அடைக்க முடியாம இருக்கும், இதெல்லாம் அடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகளும், வேலை ஆட்கள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகளும், வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு யாரெல்லாம் உங்களுக்கு முதுகுல குத்திட்டு இருந்தாங்களோ அதெல்லாமே தெரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் தேதி கூட சனி பகவான் காட்டி கொடுப்பார். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா கிரகங்களுமே முழுக்க முழுக்க நாலாம் வீட்டுல தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளுது. நாலுங்கிறது ஃபர்ஸ்ட் வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமா உண்டு. ஸோ அதனால அதெல்லாமே உங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்கிறதுனால உங்க முயற்சிகள் எல்லாமே கைகூடி நீங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும் அப்படிங்கிறத மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. தைரியமாக நீங்க எதையாக பணமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, லாபங்கள் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, தைரியமாக போராடலாம். இதெல்லாமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உண்டு அப்படிங்கிறதா உண்மை. இதெல்லாமே உங்க ஜாதக ரீதியாக, தசாபுத்திகள் ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிகளே சரணம்.